நிலவும் சகோதரத்துவம் வாழும் மக்களை நாங்கள் உருவாக்க வேண்டும்.
ඒවා හොඳ රටක් අපේ දරුවන්ට හොඳ අනාගතයක් වෙනුවෙන් අවශ්‍ය වෙනම කරුණු.
எமது நாட்டிலே இந்த நாட்டை சிறப்பான ஒரு நாடாக அமைக்கும் அந்த தேவை எமக்கு இருக்கின்றது.
එහෙත් අද මේ සියලු අපේක්ෂාවන් සහ බලාපොරොත්තු එක් අභියෝගයක් හමුවේ යථාර්ථයක් බවට පත්වීමේ අනතුරකට අපි මුහුණ දී තිබෙනවා.
என்றாலும் ஒரு விடயம் தொடர்பிலே நாம் அனைவருமே இந்த விடயம் சிறப்பான நாட்டை அமைக்கும் விடயம் ஒரு சவாலாக இன்று காணப்படுகின்றது.
ඒ අනතුර තමයි මේ විස මත්ද්‍රව්‍ය අනතුර.
அந்த அச்சுறுத்தல் தான் இந்த விசைப்போதை அச்சுறுத்தல்.
කිසිදු තැනක්,
எந்த ஒரு இடத்தையும், எந்த ஒரு பிரஜையையும்,
කිසිදු පුරවැසියෙක්, කිසිදු නගරයක්, ගමක් භේදකින් තොරව මේ ව්‍යසනය පැතිරෙමින් තිබෙනවා.
எந்த ஒரு நகரத்தையும், கிராமம் என்ற அடிப்படையில் இல்லாமல் இந்த அச்சுறுத்தல் எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றது.
මේ ව්‍යසනය පරාජයට පත් කළ යුතුයි.
இந்த அச்சுறுத்தலை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும்.
ඇයි?
ஏன்?
ඔබ දන්නවා අපේ රටේ අම්මලා තාත්තලා තමන්ගේ දරුවා පිළිබඳ විශාල අපේක්ෂාවකින් යුතුව
உங்களுக்கு தெரியும், எமது நாட்டிலே அனைத்து பெற்றோர்களும் தமது பிள்ளைகள் தொடர்பாக பெரியதொரு எதிர்பார்ப்புடன் இருக்கின்றார்கள்.
හදනවා වඩනවා. විශාල බලාපොරොත්තු යුතුව තමන්ගේ දරුවන් උගන්වනවා, අපේක්ෂාවන් සහිත ඉදිරියට ගේනවා.
விசேடமான ஒரு எதிர்பார்ப்புடன் நாம் அனைவரும் இருக்கின்றோம்.
ඒත් ඒ දෙමව්පියන්ගේ සියලු බලාපොරොත්තු මේ විස මත්ද්‍රව්‍යයට ගොදුරු වුණු දරුවාගේ ව්‍යසනය විසින් අඩපණ කර තිබෙනවා.
அந்த எதிர்பார்ப்புள்ள பெற்றோர்களின் அந்த எதிர்பார்ப்புகள் இந்த விசைப்போதுக்கு அடிமையான பிள்ளைகள் காரணமாக அதை மங்கி போயிருக்கின்றது.
ඒකට දුප්පත් පවුලක්ද, පොහොසත් පවුලක්ද, දෙමළ සිංහල මුස්ලිම් භේදකින් තොරව මේ ව්‍යසනය පැතිරෙමින් තිබෙනවා.
இந்த அச்சுறுத்தல் பணக்கார குடும்பங்கள், ஏழை குடும்பங்கள், சிங்கள குடும்பங்கள், தமிழ் குடும்பங்கள், முஸ்லிம் குடும்பங்கள் என்று எந்த ஒரு வேறுபாடுமின்றி இந்த அச்சுறுத்தலுக்கு அனைவருமே இரையாக இருக்கின்றார்கள்.
මේ මත්ද්‍රව්‍ය විසින් උපයා ගන්නා මහා අධික ධනය,
இந்த போதை வஸ்து வியாபாரத்தினூடாக சம்பாதித்துக் கொள்ளும் பெரியதொரு பணம்,
ඒ ධනයේ බලය විසින් අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණයට අතපොවලා තිබෙනවා.
அந்த பணத்தின் பலமாக இந்த அரச இயந்திரத்தை ஆட்டி படைக்கின்றார்கள்.
අපි ඒක දන්නවා.
எங்களுக்கு அது தெரியும்.
බන්ධනාගාර ඇතුලේ
சிறைச்சாலைகளுக்குள்
අත්අඩංගුවට පත් වන අය මේ ව්‍යාපාරය කරමින් ඉන්නවා.
கைதானவர்களும் இந்த வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ඉතාමත් කාර්යක්ෂම සේවයක් අපේ පොලිසිය කරන ගමන් කීප දෙනෙක් මේ ව්‍යාපාරයේ ගොදුරු බවට පත් වී තිබෙනවා.
மிகவும் ஒரு சிறப்பான சேவை போலீஸ் துறை நடாத்தும் அதே நேரத்திலே ஒரு சில போலீசார் இதற்கு இரையாகி இதற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள்.
රේගු දෙපාර්තමේන්තුව,
அதே போன்று சுங்கவரி திணைக்களம்,
RMV එක මෝටර රථ ප්‍රවාහන දෙපාර්තමේන්තුව,
எமது வாகன பதிவு செய்யும் திணைக்களம்,
ඉමිග්‍රේෂන් එක,
உள்ளக உள்வரவு வெளியுறவு அமைச்சு,
ඒ ඇතුලේ ජීවත් වෙන, ඒ ඇතුලේ වැඩ කරන දුර්වල නිලධාරීන් මෙහි ගොදුරු බවට පත් වෙලා තිබෙනවා.
இந்த திணைக்களங்களில் பணிபுரியும் மிகவும் எளிமையான மிகவும் சக்தி இல்லாத நபர்களும் இதற்கு இரையாக இருக்கின்றார்.
ඒ විතරක් නෙවෙයි, රාජ්‍ය සේවයේ වැදගත් තැන්වල මේ උවදුරට ගොදුරු වෙච්ච නිලධාරීන් අපි හඳුනාගෙන තිබෙනවා.
அது மட்டுமல்ல, இந்த அரச துறையிலேயே சில இடங்களிலும் அரசு அதிகாரிகள் இதற்கு இரையாக இருக்கின்றார்கள், கைது செய்திருக்கின்றார்கள்.
අත්අඩංගුවට අරගෙන තිබෙනවා. කොහාටද මේ යමින් තිබෙන්නේ? දරුවන් මේ රටේ මෙහි ගොදුරු බවට පත් වෙලා තිබෙනවා නම්, රාජ්‍ය සේවය මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යාපාරිකයන්ගේ ගොදුරු බවට පත් වෙමින් තිබෙනවා නම්, අපි රටක් හැටියට ගමන් කරමින් තිබෙන කොහාටද කියලා මම තමුන්වහන්සේලාගෙන් දැනගන්න කැමතියි.
எமது நாட்டு அரசு துறை, எமது நாட்டு பாதுகாப்புத்துறை, எமது பெற்றோர்கள், இந்த சில பிள்ளைகள் இதற்கு இரையாக இருந்தால் இந்த நாட்டை நாங்கள் எங்கு கொண்டு போய் சேர வேண்டும்?
ඒ නිසා අනිවාර්යයෙන් මේ ව්‍යාපාරය පරාජයට පත් කරන්න ඕන.
ஆகவே கட்டாயமாக இந்த அச்சுறுத்தலை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும்.
මේ ව්‍යාපාරය වර්ධනය වුණේ කෙසේද?
இந்த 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 துறை அபிவிருத்தி அடைந்தது ஏன், வளர்ந்தது ஏன்?
ප්‍රධාන වශයෙන් දේශපාලන රැකවරණය මේ කුඩු ව්‍යාපාරයන්ට තිබුණා.
பிரதானமாக அரசியல்வாதிகளின் அனுசரணை இந்த போதை வஸ்து துறையோட தொடர்பு இருந்தது.
සමහර පළාත්වල දේශපාලකයින් ඒ කුඩු ලේබල් වලින් හඳුන්වන්න පටන් ගත්තා.
சில பகுதிகளிலே அரசியல்வாதிகளை அந்த போதை வஸ்துன்ற பெயரை சொல்லித்தான் அழைத்தார்கள்.
අපි ඔබට එක සහතිකයක් දෙන්නම්.
நாங்கள் உங்களுக்கு ஒரு உறுதியை வழங்குகிறோம்.
නැවත අපේ රටේ කුඩු ව්‍යාපාරිකයන්ට දේශපාලන රැකවරණ නොලැබෙන ආණ්ඩුවක් මේ රටේ ජනතාව ගොඩනගලා තිබෙනවා.
மீண்டும் ஒரு தடவை இந்த நாட்டிலே அந்த போதை வஸ்துக்கு இரையான அல்லது போதை வஸ்துடன் தொடர்பு இல்லாத ஒரு அரசாங்கத்தை நாங்கள் கட்டியெழுப்புகின்றோம். அதை தொடர்ந்தும் நாங்கள் நடாத்தி செல்கிறோம்.